Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் இருக்கிற இந்த ரோஜா செடிகள் எவ்வளோ நல்லா வளர்ந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு நான் உரமாக கொடுத்தது நம்ம வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டு தான். நீங்கள் இயற்கை முறையில் உங்கள் செடிகளை வளர்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டாலே போதும், நம்ம வீட்டில் இருந்தே உரங்கள் ஃப்ரீயாக கிடச்சிரும். எல்லாருமே கிச்சன் வேஸ்ட்டுனா கொஞ்சம் சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் கிச்சன் வேஸ்ட்டில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு காய்கறியிலையும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. நம்ம மொத்தமாக உரமாக கொடுக்கும்போது செடிகள்லாம் இந்த மாதிரி செழிப்பாக வளருது. மார்க்கெட்டில் கருவேப்பிலை வாங்குறப்போ 10 ரூபாய்க்கே சில நேரங்களில் நிறைய கொடுத்துருவாங்க. இன்றைக்கும் எனக்கு அப்படி தான் கிடச்சிது. நான் வீட்டு தேவைக்கு எடுத்து வச்சுட்டு மீதமான கருவேப்பிலையெல்லாம் கருவேப்பிலை கரைசல் செடிகளுக்காக தயார் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த கருவேப்பிலை கூடயே கொஞ்சம் முருங்கைக்கீரைகளையும் சேர்த்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரிக்க போகிறேன். இப்போ நம்ம கார்டனில் இருந்தே கொஞ்சம் முருங்கைக்கீரைகள் எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் செடி வளர்ச்சிக்கு தேவையான பலவிதமான சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக செடி வளர்ச்சியை தூண்டுற சைட்டோகைனின்கிற ஹார்மோன் அதிகமாக இருக்குது. அது தவிர கால்சியம், அயன், பாஸ்பரஸ், மெக்னீசியம், நிறைய விதமான விட்டமின்ஸ், அப்புறம் அமினோ அமிலங்களும் இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை கரைசலாகவும் நம்ம செடிகளுக்கு தயாரித்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு விதமாகவும் உரமாக தயாரிக்கலாம். உங்கள்கிட்ட கருவேப்பிலை மட்டும் இருக்குதுன்னாலும் நீங்கள் அதை வச்சு கரைசல் செய்து செடிகளுக்கு கொடுக்கலாம். முருங்கைக்கீரை மட்டும் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு கரைசல் செய்து செடிகளுக்கு கொடுக்கலாம். கருவேப்பிலையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். குறிப்பாக பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து, தாமிரம், மெக்னீசியம், விட்டமின்ஸ், இன்னும் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம கரைசலாக செய்யும்போது பலவிதமான சத்துக்கள் நம்ம செடிகளுக்கு கிடைக்குது. நீங்களும் இந்த மாதிரி எளிமையான கரைசலை தயாரித்து உங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அதோட வளர்ச்சி ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை முருங்கைக்கீரை ரெண்டையுமே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிடலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா சாயந்தரம் வரைக்கும் ஊற விட்டுடலாம். அப்போ தான் அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கும். நம்ம எந்த ஃபெர்டிலைசர் தயாரித்தாலும் செடிகளுக்கு சாயந்தரம் கொடுக்கறது தான் நல்லது. அப்போ தான் அந்த இலைகளில் நல்லா ஊறி செடி எடுத்துக்கிடும். இந்த அளவுக்கு மேற்கொண்டு கொஞ்சமாக தண்ணி கலந்தால் போதும்.
அப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ சாயந்தரம் ஆயிருக்கு, நம்ம கரைசலும் ரெடி ஆயிருக்கு. எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது பாருங்கள். நம்ம கரைசல் ஒரு அரை லிட்டர் இருக்கும். நான் மேற்கொண்டு 15 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கரைசலை நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். இந்த கரைசல் ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது. முருங்கைக்கீரை வாசனை பூச்சிகளுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம செடிகள் மேலே பூச்சியும் உட்காராது. இந்த கரைசலை நம்ம மண்ணுக்கும் கொடுக்கலாம், செடிகளுக்கும் தெளிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கரைசலை செடிகளுக்கு தெளிச்சிடலாம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள், விதை போட்டு வளர்ந்த நாற்றுகள் எல்லாத்துக்குமே தெளித்து விடலாம். இதில் செடி வளர்ச்சியை தூண்டுற ஹார்மோன் இருக்கிறதுனால நம்ம இந்த கரைசலை தெளித்து 10 நாள்லேயே செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சத்துக்களும் கூடவே கிடைக்கிது. இப்போ இந்த கரைசலை நம்ம மண்ணுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்க, இலைகள்லாம் வெளிரி போய் மஞ்சள் நிறமாக இருக்குது, அதுக்கு என்ன கொடுக்கலான்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி கரைசல்களை கொடுக்குறப்போ இலைகள்லாம் நல்லா பச்சை பசேல்னு மாறிடும். ஏன்னா இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மண்ணுக்கு ஊற்றி விடுறதுனால மண்ணில் நிறைய நுண்ணுயிர்களும் பெருகும், மண்ணும் வளமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.